வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த ஒரு அருமையான ரொம்பவும் புத்தம் புதுசான ஒரு Tempo Traveller 47 பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2023 மாடலுங்க. வண்டி 2023 எடுத்து 8வது மாதமாக 9வது மாதமானு சரியாக தெரியல, அப்போ தான் எடுத்துருக்குறாங்க. ஃபிட்டிங்காக மட்டுமே 3 மாதம் நின்றுருக்குங்க கேரளா ஜோஸில் வந்து. வண்டிக்குள்ளே இல்லாத ஃபிட்டிங்ஸே கிடையாது, எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. தரமாக இருக்குங்க வண்டி. வண்டி எடுத்து வெறும் 4800 கிலோமீட்டர் தாங்க மொத்தத்துக்கே ஓடி இருக்குது. வண்டி இப்போ நீங்கள் பார்க்குறதா கண்டிஷன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சிங்கிள் ஓனரு, 4 டயருமே புதுசு. மொத்த மைலேஜே 4800 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது அப்படின்னா பார்த்துக்குங்க. ஜோஸில் வந்து அவங்க சொல்லவே தேவையில்லை, அவங்களே வந்து A to Z fitting வந்து அங்கே தான் போட்டிருக்கிறாங்க. ஏசி எக்ஸ்டர்னலாக போட்டிருக்கிறாங்க. அந்த ஸ்பீக்கர்ஸ் ஆடியோவாக இருக்கட்டும், டிவி மேலே அப்பல்சராக இருக்கட்டும், வெளியில் இருக்க கேரியராக இருக்கட்டும், உள்ளுக்குள்ளே இருக்க அந்த கேரியராக இருக்கட்டும், இதுவுமே இந்த பிக்சரெல்லாம் வேலை பார்த்துருக்குறாங்க. சீட்டுக்கு மேலே இருக்க கேரியரில் மேலே அப்பல்சர்லையுமே பார்த்திங்கன்னா நியான் பிக்சரில் வேலை பார்த்துருக்குறாங்க. அது நைட்டில் செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க அந்த பிக்சரை. எல்லா சீட்டுமே லெதருங்க. எல்லா சீட்டுமே பார்த்திங்கன்னா அதே மாதிரி கட் சீட் போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு சீட்டுமே இண்டிவிஜுவலாக செம்மையாக இருக்கும், குவாலிட்டியாக லெதரில் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. 12+1 தாங்க, 14 சீட்டு இருக்கும் மொத்தம். ஜோஸில் மட்டுமே பார்த்திங்கன்னா 9 சில்லறை வந்திருக்குங்க, 9 லட்சம் அந்த அமௌண்ட் வந்திருக்கு. அதே மாதிரி டேக்ஸ் மட்டுமே பார்த்திங்கன்னா 2.75 லட்ச ரூபா கட்டியிருக்கிறாங்க வண்டி எடுத்தப்போ மட்டுமே. FC 2 வருஷமும் இன்சூரன்ஸ் 1 இயரும் வந்து கரண்ட்டில் வந்துருங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி தாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குங்க. வண்டி ஓனர் வண்டியோட ரேட் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா 33 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா பார்த்து கம்மி பண்ணி பேசலாம்னு சொல்லியிருக்காருங்க.